பரீட்சை லீவில் மாணவர்கள், குழந்தைகள், பெரியவர்கள், ஆசிரியர்கள் இவர்களுக்காக பானு வீட்டு கல்வி முறை அப்படிங்கிற ஒரு பேரில் கல்வி சம்பந்தப்பட்ட ஒரு நேரடி 2 நாள் வகுப்பு ஆழியாரில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்பில் ஆற்றல் பாலா அப்படிங்கிறவர் வித்தியாசமான முறையில் சயின்ஸை கற்றுக் கொடுப்பார், அறிவியல். தாமரை செல்வன் அப்படிங்கிறவர் காகித மடிப்பு கலை ஓரிகாமி குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பார். அம்பிகா பத்ரி அப்படிங்கிறவங்க குழந்தைகளுக்கு விதவிதமான விளையாட்டுக்களை கற்றுக் கொடுப்பார்கள், பாரம்பரிய விளையாட்டுக்கள். விஜய் அப்படிங்கிறவர் easy maths and science, memory இது போன்ற விஷயங்களை கற்றுக் கொடுப்பார். இது மட்டுமல்லாமல் ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் விண்ணியல் கற்றுக் கொடுப்பார்கள். மோனிக்ஸ் மனோகரன் ஐயா அவர்கள் ஆங்கிலம் கற்றுக் கொடுப்பார்கள். ஒரு வித்தியாசமான வகுப்பு, குழந்தைகள் ஜாலியா ஒரு இயற்கையான சூழல்ல கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களை புரிந்து கொண்டு வித்தியாசமாக ஏட்டில் படிக்கும் கல்வி மட்டுமல்லாமல் வாழ்வியல் சம்பந்தமான பல்வேறு விஷயங்களை கற்றுக் கொடுப்பதற்காக குழந்தைகள், மாணவர்கள், பெரியவர்கள், ஆசிரியர்கள், கல்வி சம்பந்தப்பட்ட நிபுணர்கள் யார் வேணாலும் இதில் வரலாம். 2 நாள் நேரடி வகுப்பு. இந்த வகுப்புக்கு கட்டணம் 500 ரூபாய். 2 நாள் தங்குவது, உணவு, தேநீர், வகுப்பு எல்லாமே சேர்த்து ஒரு நபருக்கு 500 ரூபாய்.
இந்த வகுப்பு மே 17ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை ஆழியாரில் நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் நீங்கள் 500 ரூபாய் கட்டி புக் பண்ணலாம். இந்த வகுப்பு ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் நடக்கும். அதனால் முதல்ல புக் பண்ணுறவங்களுக்கு இந்த வாய்ப்பு அளிக்கப்படும். இந்த வகுப்பில் ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கலந்துக்கங்க. சுயசார்பு பானு வீட்டு கல்வி முறை 2 நாள் நேரடி வகுப்பு. வாருங்கள் நண்பர்களே, கல்வியை ஒழுங்குபடுத்துங்கள்.